Meduvadai நல்லா கிறிஸ்பாக, அதே சமயத்தில் எண்ணெயும் குடிக்காமல் எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் கிளியராக நான் சொல்லியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நான் வந்து ஒரு சின்ன ஒரு கப் அளவுக்கு தான் நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உளுந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 15 வடை வரும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் 1 to 1.5 hour ஊற போட்டுடணும். ஊற போட்டுட்டு இந்த தண்ணி எல்லாம் இருத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைக்க போகிறேன். இப்போ நிறையா இருந்ததுன்னா நீங்கள் வந்து கிரைண்டரில் கூட அரைச்சிக்கோங்க. அரைக்கும் பொழுது தண்ணியை தெளித்து விட்டு தான் அரைக்கணும். இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணி இதோ இருக்குது. இதில் வந்து இந்த தண்ணியை தான் நான் ஆட் பண்ண போகிறேன். அதுவும் தெளித்து விட்டு தான் அரைக்கணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இதை நான் அரைச்சி எடுத்துன்னு வரேன். இந்த அளவுக்கு வெண்ணெய் மாதிரி அரைக்கணும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதை ஒரு கிண்ணத்தில் நான் வந்து இதை எடுத்து வச்சிடுறேன். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும் அப்படின்றத அது உங்கள் இஷ்டம்தான். சில பேர் வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் சேர்ப்பாங்க. சில பேர் வந்து மிளகு பொடி அப்படி சேர்ப்பாங்க. அது அவங்கவுங்க இஷ்டம்தான். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்க்குறேன். நல்லா கிறிஸ்பாக வரத்துக்காக அரிசி மாவு, உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, பெருங்காயம் கொஞ்சமாக நான் சேர்க்குறேன், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் வெங்காயம், இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி விடணும். இது எல்லாமே சேர்கிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிட்டேன். இது வந்து உளுந்து ஊற விட்ட தண்ணி தான் இது. அதை தொட்டு இந்த மாதிரி பந்து மாதிரி அப்படி வரணும். அந்த மாவு எடுத்தோம்னா இந்த பந்து மாதிரி அப்படி வரணும். அப்படி போட்டால் அது பாருங்க அப்படி விழுது பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். அப்போ தான் வந்து வடை வந்து நல்லா பர்ஃபெக்டாக நல்லா வரும். எண்ணெய் காஞ்சிட்டு ஒரு சின்ன மாவு கிள்ளி போடுறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிடுது. இப்போ பாருங்கள், வடை நான் தட்டி போடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். மாவு அரைச்ச உடனே டக்கு டக்குன்னு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வடை செய்ய ஆரம்பிச்சிடணும். நான் அப்புறமா மாவு அரைச்சிட்டு நான் அப்புறமா செஞ்சுக்கிறேன் அப்போல்லாம் நீங்கள் வந்து மாவை அப்படி விட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அரைச்ச உடனே என்னென்ன தேவையோ அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு வடை செய்ய ஆரம்பிச்சிடணும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து உளுந்து அரைக்கும் பொழுதே உப்பு போட்டு சில பேர் அரைப்பாங்க. அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா அது நீர்த்துரும், அப்புறம் எண்ணெய் உரிச்சிடும். எப்போவுமே மாவு அரைச்சிட்டு கலந்து விடும்போது உப்புலாம் போட்டு அதுக்கப்புறமா தான் அரைச்ச உடனே வடை சுடுறதுக்கு முன்னாடி தான் நம்ம என்ன பண்ணோம், உப்பு எல்லாமே சேர்க்கணும். அப்புறம் வெங்காயம்லாம் சில பேர் அதிலே போட்டு அரைப்பாங்க. அந்த மாதிரிலாம் அரைச்சிங்கன்னா தண்ணி ஆகிடும் மாவு. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. முதல்ல உளுந்தை மட்டும் அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு அதுக்கப்புறம்தான் வெங்காயமோ இல்லை மிளகுத்தூளோ எது வேணுமோ அதெல்லாம் சேர்த்துட்டு உப்புலாம் சேர்த்து ஒரு பக்கமாக வரா மாதிரி நல்லா பீட் பண்ணணும். ஏன்னா அரைச்ச உடனே அந்த உளுந்தில் இருக்கிற அந்த உளுந்து நம்ம அரைச்சி எடுப்போம் இல்லையா, அதில் காற்றுலாம் கொஞ்சம் அது வெளியில் வர்றதுக்கு நல்லா பீட் பண்ணணும். பீட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன பண்ணோம், வடை போட ஆரம்பிக்கணும். நல்லா கிறிஸ்பியான வடை, அது ஹோட்டல் ஸ்டைல் வடை நம்ம வீட்டிலே செய்யலாம். சில பேர் ஹோட்டலில் போனால் இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்களா, நம்மளாம் வீட்டில் செய்ய முடியுமா அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான வடை ரெடி ஆகிடுது பாருங்கள். எண்ணெய் வந்து ஒரு பிட்டு கூட அப்படியே உரியலை. Thank you.